நாகை துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவை கடந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி பிரதமர் மோடியால் காணொலி காட்சி மூலம் தொடங்கப்பட்டது. இந்த நிலையில் சீதோஷ்ண நிலை காரணம் காட்டி படகு போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வருகின்ற மே மாதம் பதிமூன்றாம் தேதி சிவகங்கை என்ற பெயர் கொண்ட வேறொரு பயணியர் படகு நாகை துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு செல்ல உள்ளது. ஏற்கனவே செரியாபாணி என்ற பயணியர் படகு இயங்கிய நிலையில் வேறொரு படகு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பிரம்மாண்டமாக தயாரிக்கப்பட்டுள்ள பயணியர் படகு கீழ்த்தளத்தில் நூற்றி முப்பத்தி மூன்று இருக்கைகளும் மேல்தளத்தில் இருபத்தி ஐந்து இருக்கைகளும் உள்ளவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. கீழ்த்தளத்தில் உள்ள இருக்கைகளில் பயணிக்க ஜிஎஸ்டி வரியுடன் ஐயாயிரம் ரூபாயும், மேல்தளத்தில் உள்ள சிறப்பு வகுப்பில் பயணிக்க ஜிஎஸ்டி வரியுடன் ஏழாயிரம் ரூபாயும் வசூல் செய்யப்பட உள்ளது. அந்தமானில் தயாராகியுள்ள சிவகங்கை பயணியர் படகு மே பத்தாம் தேதி நாகை துறைமுகம் வரவுள்ளது. இந்தியர்களுக்கு விசா தேவையில்லை என அந்நாட்டு அரசு அறிவித்துள்ள காரணத்தால் இந்த கப்பலில் இலங்கை செல்ல பாஸ்போர்ட் மட்டுமே போதுமானது. சீதோஷ்ண நிலை காரணமாக நாகை காங்கேசன் இடையே நிறுத்தப்பட்டிருந்த பன்னாட்டு பயணியர் படகு சேவை மீண்டும் துவங்கப்பட உள்ளதால் சுற்றுலா பயணிகள், வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.